கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். பிப்ரவரி 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, பொதுக்காலம் 4ஆம் வாரம். புனித கொன்சாலோ கார்சியா மறைசாட்சி நினைவு. மறையுரை சிந்தனை. ஆண்டவரின் செயல்பாடுகளை கேள்விப்பட்டவுடனே ஏரோதின் வார்த்தைகள், இவர் யோவானே, அவர் தலையை நான் வெட்டச் செய்தேன், ஆனால் அவர் உயிருடன் எழுப்பப்பட்டுவிட்டார். ஏரோது செய்த தவற்றை அல்லது பாவத்தை உணர்த்துகிறார் இயேசு. ஆனால் அதற்காக ஏரோது துளியளவும் மனம் வருந்தவும் இல்லை. ஆனால் நம்முடைய ஆண்டவரின் வருகை அனைவரின் உண்மையான மனமாற்றத்திற்காகவே. உண்மையான மனமாற்றம் அனைவருக்கும் வாழ்வளிக்கும். ஏரோது உண்மையாகவே அவருடைய பாவ வாழ்விலிருந்து மனமாறவில்லை. இவரது வாழ்வு நமக்கு இந்த உலகில் எப்படி வாழக்கூடாது என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. கிறிஸ்தவர்களாக நாம் அனைவரும் பாவம் செய்ததை நினைத்து மனமாற வேண்டும். அப்பொழுதுதான் நம்மிடம் இருக்கும் கோபம், தற்பெருமை, ஆணவம், பொறாமை போன்ற தேவையற்ற உணர்வுக்கு நாம் இடம் கொடுக்க மாட்டோம்.